காத்திரு. நீ வேண்டாம் என்று தவிர்த்தவர்கள் நீ வேண்டுமென்று தவிப்பார்கள். அனுதினமும் இந்த அப்பாவை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வணங்கி வந்தாயல்லவா? அதனால் உன் பிரச்சனையை தீர்க்க நான் ஓடோடி வந்துவிட்டேன். நீ மிகவும் நன்றாக வாழப்போகிறாய். உன் முகத்தில் புன்னகையை வரவழைக்காமல் ஓய்வு என்பது எனக்கு இல்லை. உலகத்தையே ஆட்டி வைக்கும் வேலையை செய்யும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா? என்னுடைய நேரடி பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய். எனது பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசமாகும். வருடக்கணக்காக இப்படி எத்தனை முறை நான் விழுந்திருந்தாலும் தோல்வியடைந்திருந்தாலும் அசிங்கங்கள் அவமானங்கள் பட்டிருந்தாலும் பட்டக்காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும் என்ற அளவுக்கு கஷ்டங்களை அனுபவித்து இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் இனி என்னை என் சாயப்பா அப்படி செய்ய விடமாட்டார், எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவார் என்ற உன் அசைக்க முடியாத நம்பிக்கை உன்னை வெற்றியடைய செய்யும்.